சூரத்து அந்நஸ்ர். முதலாவது சொற்களையும் கருத்தையும் பார்ப்போம். இதா ஜா அது உங்களுக்கு வழங்கும், இதாவும் வழங்கும். நேரத்தோட பல முறை பார்த்து வந்ததுன்னு. இதா ஜா வந்தால், நஸ்ருல்லா அல்லாஹ்வுடைய உதவி, உதவி வந்தால், ஒல் ஃபத்ஹு வெற்றி. சரியா? ஃபத்தஹ என்றா வெற்றி அடைந்தான் என்று பொருள். ஃபத்தஹ என்றா வெற்றி அடைந்தான். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்தால், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு. அதோட ஒரஐத்தன்னாஸ் மக்களை நீ கண்டால், ஒரஐத்தன்னாச மக்களை நீ கண்டால், எதுகுலூன நுழைகிறார்கள், தகல எதுகுல் எதுகுலூன ஃபீ தீனில்லா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில், அஃப்வாஜன் கூட்டம் கூட்டமாக. அது முந்தி சூரத்து நபல வந்த சொல், இந்த ஜுசுல முதலாவது சூறால வந்தது. ஃபௌஜுன் அஃப்வாஜுன், ஃபௌஜனா கூட்டம், ஃபதூன அஃப்வாஜன் என்று சூரத்து நபால வந்து நீங்கள் கூட்டம் கூட்டமாக வருவீர்கள் என்று வந்து. அப்ப எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜன். சரியா? அப்ப ஆரம்பத்தின் பாப்பமே, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்து வந்து என்று சொல்றோம். வந்து மக்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கூட்டங்கூட்டமாக நுழைவதையும் நீர் கண்டால், நீர் கண்டால், ஃபஸப்பிஹ் துதி செய்வீராக, பிஹம்தி பிஹம்தி ரப்பிக உம்முடைய இறைவனின் புகழை சொல்லி, புகழ் மூலமாக, இந்த பி என்றது மூலமாக, சப்பிஹ் பிஹம்தி சரியா ரப்பிக்க உம்முடைய இறைவனின் புகழ் மூலமாக துதி செய்வீராக, வஸ்தக்ஃபிர்ஹு அவரிடம் பாவ மன்னிப்பு கேட்பீராக. வஸ்தக்ஃபிர்ஹு அது சொல்ல விளங்கப்படுத்தே வல்ல, இஸ்தக்ஃபர பாவ மன்னிப்பு கேட்டான், வஸ்தக்ஃபிர்ஹு அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்பாயாக, இன்னஹு நிச்சயமாக அவன் கான தவ்வாப பாவ மன்னிப்பை ஏற்பவனாக இருக்கிறான். தவ்வாப் என்றது உங்களுக்கு தெரியும், நாங்கள் நேரத்தோட பல முறை பார்த்திருக்கிறோம். மிகைப்படுத்தி சொல்ற பிரயோகம், பாவ மன்னிப்பை மிகவும் ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான், தௌபாவை மிகவும் ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். இன்னஹு கான தவ்வாப். பாருங்க, இந்த சூரா முழு இந்த ஜுசு அம்மையிலையும் சந்தேகம் இல்லாம மதீனால இருக்கிற சூரா. சந்தேகம் இல்லாம மதீனா சூரா. மற்ற சில சூறாக்களுக்கு மதீனாவா மக்காவாண்டு கருத்து வேறுபாடு, சந்தேகம். உதாரணமா சூரத்துல் பையினா மதீனாவா அல்லது மக்காவா கருத்து வேறுபாடு இருக்கு.
இன்னும் அப்படி ஒன்று ரெண்டு சூறாக்களும் இருக்கு. சூரத்துல் முத்தஃபிஃபூன் உதாரணம், மதீனாவா மக்காவா? ஆனா அதுக்கெல்லாம் மக்கால் இறங்கினன்றதுதான் உறுதி. ஆனால் சூரத்துல் நஸ்ர்ல கருத்து வேறுபாடு இல்லை, மதீனால இறங்கி. ஆனா உங்களுக்கு கொண்ட விலையும் கொள்ளணும். எதை வச்சு தீர்மானிக்கிற மதீனால இறங்கிச்சா மக்கால் இறங்கிட்டான்னு? இடத்தை வச்சல், இடத்தை வச்சல், சரியா? ஹிஜ்ரியை வச்சு, ஹிஜ்ரத்தை வச்சு. ஹிஜ்ரத்துக்கு முந்தி இறங்கி இருந்தால் அது எங்க இருந்தாலும் மக்கால் இறங்கினது, வேறு இடங்கள்ல இறங்கி இருந்தாலும் மக்கால் இறங்கினது. ஹிஜ்ரத்து பிந்தி இறங்கி இருந்தால் அது எங்க இறங்கி இருந்தாலும் மதீனால இறங்கினது. மதனி சூறான்னு தான் சொல்றேன். விளங்குதானே? ஹிஜ்ரத்தின் பின்னர், ஹிஜ்ரத்தின் பின்னர் என்றால் இப்ப இது என்ன மதனி என்று சொல்லுவோம், மதனி சூறான். அப்ப ஹிஜ்ரத்தின் பின்னர் இறங்கியிருந்தா மதீனா சூரா, முந்தி இறங்கியிருந்தா மக்கா சூரா, எங்க இறங்கியிருந்தாலும் சரி. அந்தபடி இந்த சூரா ஹிஜ்ரத்து பிறகு இறங்கிய சூரா. எனவே இதுக்கு நாங்க மதீனா சூரான்னு சொல்றோம். சரி, எப்ப இறங்குச்சு மதீனால? எப்ப இறங்குச்சு என்றால் பல மாதிரி கருத்து இருக்காது, அதுக்கு பல மாதிரி கருத்து இருக்கு. ஒன்றை பாருங்க, ஆரம்பத்தில் எழுதிக்கிற அந்த ரிவாயத்தை பாருங்க. உபைதுல்லா இப்னு அப்துல்லா இப்னு அகபா கூறுகிறார், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு என்னை பார்த்து அல் குர்ஆனில் இறுதியாக இறங்கிய சூறாவை உமக்கு தெரியுமா என கேட்டார். நான் ஆம், இதா ஜா நஸ்ருல்லா என்று சொன்னேன். உண்மை சொன்னாய் என அப்போது அவர் சொன்னார். அப்ப இந்த சூரா குர்ஆன்ல இறுதியாக இறங்கின சூறான்னு வழங்கும் அந்த ரிவாயத்தில் இருந்து. அடுத்தது பாருங்க, அடுத்த ரிவாயத்தை பாருங்க. எனக்கு இந்த சூரா மரண செய்தியை கொண்டு வந்தது. இது ரசூலுல்லாஹ் சொன்னது. முஸ்னத் அஹ்மதுல இப்னு அப்பாஸ் அறிவிக்கிற ஒரு ரிவாயத். இன்னொன்று, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இறுதி கால பிரிவில் அதிகம் அதிகம் கீழ் வருமாறு சொல்லி வந்தார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி. இந்த கடைசி வசனம் இருக்குதானே குர்ஆன்ல வரும், இந்த சூறால வருது கடைசி வசப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு, எனது புகழை சொல்லி துதி செய்வீராக, பாவ மன்னிப்பு கேட்பீராக வருதானே. அதே இப்படி சொன்னாங்க. சுபஹானல்லாஹ் என்னது? தூய்மைப்படுத்துகிறேன். வபிஹம்திஹி புகழின் மூலம். திரும்ப அஸ்தக்ஃபிருல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். வா தூபு இலைஹி அவனிடம் மீளுகிறேன், பாவ மன்னிப்பு கேட்டு மீளுகிறேன், தௌபா கேட்கிறேன். அப்ப இதை ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி அவங்களோட இறுதி கால பிரிவுல சொல்லி வந்தார்கள். இந்த சூரா சொன்னதை நடைமுறைப்படுத்தினார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி. அவங்களோட இறுதி கால பிரிவுல இதை திருப்பி திருப்பி சொன்னாங்க. இந்த சூறாவுடைய கட்டளைக்கு ஏற்ப, இந்த சூறாவோட கடைசி வசனம் அதுதான், அதுக்கேற்ப சொல்லி வந்தார். சரியா? சரி, இப்ப நாங்க பார்ப்போம் இந்த ரிவாயத்துகளை வைத்து. இந்த பாருங்க, இந்த சூரா இறுதி சூரா, கடைசியா இறங்கின சூரா என்றால் நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு பாருங்க. குர்ஆன்ல இறுதியாக இறங்கிய வசனம் எது தெரியுமா? அல்யோமா அக்மல் துலக்கும் தீனக்கும்னு சொல்லிடுறாங்க. அதல்ல உடனே எல்லாரும் சொல்றாங்க, அல்யோமா அக்மல் துலக்கும் தீனக்கும் வா தமம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனான்னு சொல்லி சூரத்துல் மாயிதால வர வசனத்தை சொல்ற. அதல்ல உண்மை. சூரத்துல் பக்கரால இருக்கிற ஆயாத்துர் ரிபா, வட்டியோடு சம்பந்தப்பட்ட வசனங்கள் இருக்குதானே, அதான் குர்ஆன்ல கடைசியாக இறங்கின ஆயத். வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் அன்னு ஸ்டார்ட் பண்ண. அதுல கடைசி துண்டு ஆயாத்துர் ரிபால கடைசி துண்டு வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ்னு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் திரும்பி செல்லவிருக்கின்ற அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் திரும்பி செல்லவிருக்கின்ற அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் ஸ்டார்ட் ஆகும். கடைசி பகுதி ஆயாத்து ரிபால கடைசி துண்டு, அதுதான் கடைசியாக இறங்கின வசனம். குர்ஆன்ல கடைசியாக இறங்கின வசனம் ஆயாத்து ரிபா தான் கடைசியாக இறங்கின வசனம். சரியா? கடைசியாக இறங்கின சூரா இது என்றுதான் இப்னு அப்பாஸ் சொல்றார். வசனம் அல்ல இது, சூரா. விளங்குதானே? கடைசியாக இறங்கின சூரா இது, கடைசியாக இறங்கின வசனம் இது. இதுக்கும் பிந்தி இப்ப நாங்க பார்க்கிற இந்த சூரத்து நஸ்ருக்கும் பிந்தி தான் இந்த ஆயத்தை இருக்கு, ஆயாத்து ரிபா. ஆயாத்து ரிபால முடிகிற கடைசியா போய் முடியும் ஒத்தக்கு யோமன் துர்ஜவுன ஃபீஹி இலல்லாஹ்னு முடியும். சரியா? அப்ப எனவேதான் சிலர் அபிப்பிராயப்படி இந்த சூரா ஹஜ்ஜத்துல் வதால இறங்கி. ஹஜ்ஜத்துல் வதாண்டா தெரிந்தானே, அதான் ஹிஜ்ரி 10வது வருஷம் துல் ஹஜ்ஜி மாதம், 11வது வருஷம் துல் ஹஜ்ஜி மாதம் இல்லையா? அதோட ரசூலுல்லாஹ் எவ்வளவு காலம் உயிர் வாழ்ந்தாங்க? அது பிறகு ஹஜ்ஜத்துல் வதா பிறகு துல் ஹஜ்ஜி பிறகு முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல். ரபியுல் அவ்வல் ரசூலுல்லாஹ் மௌத், அப்படித்தானே? அப்ப ரசூலுல்லாஹ் ஏறத்தாழ அது பிறகு 3 மாசம் தான் உலகத்தில் வாழ்ந்தார். 3 மாசமும் இல்லை. ரபியுல் அவ்வல் ஆரம்பத்தில் மௌத்து தானே, 12ஆம் தேதி மௌத்து. அப்போ ஒரு 2.5 மாதம் மட்டும் தான் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார். ஹஜ்ஜத்துல் வதா பிறகு ஒரு 2.5 மாதம் தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார். அப்ப எனவே ஹஜ்ஜத்துல் வதால தான் இந்த சூரா இறங்கினன்றது சிலர் அபிப்பிராயம். அது சம்பந்தமா பல சர்ச்சைகள் இருக்குது. ஆனா சிலர் அபிப்பிராயம் அதை வைத்து தான் இப்னு அப்பாஸ் இப்படி சொல்றார். அதுதான் அவங்க சொல்ல வந்தாங்க. ஹஜ்ஜத்துல் வதால வச்சு சூரா இறங்கி அதுக்கு பிறகு சூரா ஒன்று இறங்கல், ஒரு பெரிய ஒரு சூரா ஒன்று அதுக்கு பிறகு இறங்கல். விளங்குதா? அந்த இப்ப நாங்க பார்த்த ஆயத்தில் ஆயாத்து ரிபா, ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் வதால வைத்து ஆயாத்து ரிபாவை ஓதி காட்டினாங்க, அல்லது ரிபாவை ஹராமாக்கினாங்க, ஹராம்னு சொன்னாங்க ஹஜ்ஜத்துல் வதா ஸ்பீச்ல வச்சு. சரியா? அப்பனவே அந்த கால பிரிவுல இறங்கின ஆயத்து தான் கடைசியா இறங்கின ஆயத்து. அதுல இறங்கின சூரா தான் கடைசியா இறங்கின சூரா. விளங்குதா? இன்னொரு அபிப்பிராயம் இருக்கு, அதையும் சொல்லுவோமே பாருங்க.
ஹைபர்ல வைத்து இந்த சூரா இறங்கியது. இது இன்னொரு அபிப்பிராயம். நாங்கள் பார்க்குற சூரா இருக்குதானே, அதாவது சூரத்து நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹ், இது ஹைபர்ல வைத்து இறங்கியதுன்னு சொல்றது இன்னொரு அபிப்பிராயம். சரியா? இப்போ இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த கொஞ்சம் இந்த ஆயத்தை பார்த்துட்டு வருவோம், ஆயத்தின் அமைப்பை பார்த்துட்டு வருவோம். இந்த பாருங்க, இப்ப இந்த வசனத்தின் அமைப்பு எதிர்காலத்தை குறிக்கிறதுவா நிகழ்காலத்தை குறிக்கிறதா? இதா ஜா நஸ்ருல்லாஹ் வல் ஃபத்ஹு, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்தால் மக்கள் கூட்டம் கூட்டமாக மார்க்கத்தில் நுழைவதையும் கண்டால், எதிர்காலம் இல்லையா? எதிர்காலத்தை குறிக்கும். அப்ப எனவே இந்த சூரா இது நடக்க முந்தி இறங்கிக்கும். ஆயத்திர அமைப்பு பார்த்தா அதுதானே, ஆயத்திர அமைப்பு பார்த்தா நடக்க முந்தி இறங்கிக்கும் கண்டு வணக்கம். சரியா? இந்த வாங்களே, இந்த சொல் ஒல் ஃபத்ஹு என்ற சொல் எதை குறிக்கும்? வெற்றி. எதை குறிக்கும்? மக்கா வெற்றி குறிக்கும். குறிப்பாக மக்கா வெற்றி குறிக்கும். அப்ப மக்கா வெற்றிக்கு முந்தி இது இறங்கி இருக்கும். ஹஜ்ஜத்துல் வதா மக்கா வெற்றி போறா முந்தியா? போறோம், அப்படித்தானே? ஹிஜ்ரி 8வது வருஷம். அப்ப அந்த அதன்படி இந்த ஆயத்தில அமைப்பின்படி இந்த சூரா ஹைபர்ல இறங்கி இருக்கிறதுக்கு பொருத்தம் கூட. சரியா? பொருத்தம் கூட. ஆனா நாங்க நீ ஹஜ்ஜத்துல் வதால இறங்கினு சொன்னாலும் பூர்ணமா மறுக்கிறதுக்கு இல்லை. அப்ப இந்த இதாவுக்கு வேற மாதிரி கருத்து போதுன்னு கருத்து எடுத்து சொல்லுவோம். சரியா? பொருத்தம் கூட ஹைபர்ல இறங்கினு சொல்றதுதான் பொருத்தம் கூட. சரியா? திரும்ப நாங்க இந்த சூறாளிக்கு இன்னொரு பாதிக்கு வருவோம். இந்த பாருங்க, எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜ், மக்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் கண்டால். இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைந்தது ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவில் எப்ப நடந்தது? மக்கா வெற்றிக்கு முந்தியா பிந்தியா? பிந்தி இல்லையா? மக்கா வெற்றி பிந்தி. அதுக்கு முந்தி தழுவினாங்க தான், கொஞ்சம் கொஞ்சமா தான், பெரிய கூட்டம் கூட்டமாகலாம் தழுவல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தழுவினாங்க. சரியா? இந்த வசனத்தின் படியும் இது முந்தி தான் இறங்கிக்கும். சரியா? அதாவது மக்கா வெற்றிக்கு சந்தர்ப்பத்திலேயோ அல்ல அது கொஞ்சம் அதோட ஒட்டின காலப்பிரிவுல இறங்கியிருக்கும். அதுதானே? அது ஹஜ்ஜத்துல் வதால இறங்கிக்கல, அந்த அதுக்கு முந்தி இது நடந்து முடிஞ்சு இது நுழைகிறது அதுதானே? மார்க்கத்துல கூட்டம் கூட்டமாக நுழைந்தது உண்மையில இந்த காலப்பிரிவு. அதுக்கு நாங்க சொல்றேன் ஆமுல் உஃபூத் சொல்றோம். ஹிஜ்ரி 9வது வருஷத்தை இப்படி சொல்றேன், ஆமுல் உஃபூத் சொல்றேன். சரியா? ஆமுல் உஃபூத்னா என்னது? தூது கோஷ்டிகள் ஆண்டு. தூது கோஷ்டிகள் ஆண்டு. இது வஃப்துன் என்று சொல்லு பன்ம. வஃப்தண்டா தூது கோஷ்டி, பன்ம உஃபூத், பன்ம உஃபூத், வஃப்துன் உஃபூதுன், தூது கோஷ்டி, தூது கோஷ்டிகள் என்று கருத்து. சரி, ஆமுல் உஃபூத் தூது கோஷ்டிகள் ஆண்டு. சரியா? அது நிகழ்ந்தது இந்த ஹிஜ்ரி 9வது வருஷம். அப்ப அரபு தீபத்தில் பல பகுதிகளில் இருக்கிற அரபு கோத்திரங்களும் தூது கோஷ்டிகளை அனுப்பி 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 இஸ்லாத்தை அறிவித்தார். இந்த ஒரு ஆண்டுகளுக்கு மட்டும் 70க்கு மேல தூது கோஷ்டிகள் வந்து ஒரு ஆண்டுகளுக்கு மட்டும். அப்போ ஒரு பெரிய ஒரு தொகை இஸ்லாத்தை அறிவினார். சரியா? ஹஜ்ஜத்துல் வதால வச்சு சந்தித்த சஹாபாக்கள் எவ்வளவு பேர்? 1,24,000 பேர் இல்லையா? ஆனா மக்கா வெற்றிக்கு வந்த எத்தனை பேர்? 10,000 பேர். ஹுனைன்ல கலந்து கொண்டது 12,000 பேர். 2,000 அந்த புதுசா இஸ்லா தலைவினாக்களும் மக்கால் இந்த மதீனாலிருந்து வந்தவர்களும் சேர்ந்து 12,000 பேர். அந்த 12,000 மக்கா வெற்றி பிறகு 2 வருஷத்துக்கு பிறகு பார்த்தால், 8வது வருஷம் தானே மக்கா வெற்றி, அது 2 வருஷத்துக்கு பிறகு பார்த்தா 1,24,000 ரூபாய். அவ்வளோ பேர் இஸ்லாத்தை தலைவினார் ஒரு சின்ன ஒரு காலத்துக்குள்ள. கலங்குதா? இது பாருங்க, ஹுதைபியாவுடன் படிக்க ஹிஜ்ரி 6, ஹிஜ்ரி 6வது வருஷம். இதுல ஹைபர் வெற்றி இதுக்கு ஒரு 2-3 மாசத்தையோட, ஹுதைபியா உடன்படிக்கை முடிஞ்ச ஒரு 2 மாசம் அல்லது 3 மாசத்தையோட ஹைபர் வெற்றி நடந்தது. ஹைபர் வெற்றின்னா என்ன? யூதர்கள் அழிஞ்சு போனது இல்லையா? யூதர்களை வெற்றி கொண்டது. யூதர்கள் தான் முஸ்லீம்களுக்கு எதிராக, மக்கா மதீனாவுக்கு எதிராக கடுமையா காபிர்களோடு சேர்ந்து வேலை செஞ்சு, குறைஷிகளோடு சேர்ந்து கடுமையா வேலை செஞ்சு அந்த ஹைபர் கோட்டைகள் எல்லாமே இதோட போய்த்து, இந்த ஹைபர் வெற்றியோட போய்த்து. இது 2 வருஷத்துல ஹிஜ்ரி 8வது வருஷம் மக்கா வெற்றி. சரியா? அதன் பிறகு ஹிஜ்ரி 9வது வருஷம் தூது கோஷ்டிகள் ஆண்டு, 9வது வருஷம். 11வது வருஷம் ஹஜ்ஜத்துல் வதா, 11வது வருஷம் ஹஜ்ஜத்துல் வதா. இதுக்கு முந்தி அஹ்ஸாப் யுத்தம் 5 ஹிஜ்ரி 5ல அஹ்ஸாப் யுத்தம். அஹ்ஸாப் யுத்தம் தான் காபிர்கள் தங்களோட முழு பலத்தையும் உபயோகித்து செஞ்ச யுத்தம். முழுக்க இதோட முடிச்சிருவோம். சரியா? எல்லாரும் சேர்ந்து, குறைஷிகளும் அடுத்த கோத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து 10,000 பேரால சேர்ந்து வந்து செஞ்ச யுத்தம் தான் இந்த அஹ்ஸாப் யுத்தம். அஹ்ஸாப் யுத்தம் என்னது? கடைசி முயற்சி, இஸ்லாத்தை அழிப்பதற்கான லாஸ்ட் முயற்சி. அதுலேயும் தோல்வி.
சரிதானே? அதுல தோல்வி அடைந்தோன்னதான் இந்த முடிவுக்கு வந்த ஒப்பந்தத்துக்கு வந்துருவோம் ஹுதைபியா. சரியா? அஹ்ஸாப் யுத்தம் நடந்து கொஞ்ச நாளையில தான் ரசூலுல்லாஹ் உம்ரா செய்யறதுக்காக வந்த. உம்ரா செய்ய வந்த வழியில இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்தது. உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஹுதைபியா உடன்படிக்கை நடந்தது. அதை தொடர்ந்து வெற்றி தான், தானே? அதை தொடர்ந்து மக்கா வெற்றி, தூது கோஷ்டிகள் ஆண்டு, ஹஜ்ஜத்துல் வதாண்டு அப்படி தொடர்ந்து வந்து மக்களை அதை தொடர்ந்து இஸ்லா தழுவுற வேகம் சரியான ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. அதாவது எப்படி ஸ்டார்ட் பண்ணிச்சுன்னா அஹ்ஸாப் யுத்தத்துக்கு தான் ஸ்டார்ட். அதோட ஹுதைபியா உடன்படிக்கை, ஹைபர் வெற்றி, மக்கா வெற்றி, தூது கோஷ்டிகள் ஆண்டு, ஹஜ்ஜத்துல் வதா இப்படி தொடர்ந்து வந்து. சரியா? எனவே இந்த ஹைபர் யுத்தம் இந்த சூரா இறங்குறேன்னு சொல்றதுக்கு கொஞ்சம் வரலாற்று ரீதியான பலன் கூட. அதோட எல்லாம் நடந்தது. இதா ஜா நஸ்ருல்லாஹ் வல் ஃபத் அதோட வந்து தானே. அதான் இங்க சொல்ற கருத்தாக. இப்ப நாங்க பார்ப்போம் இந்த சூரா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், நேரடியா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இப்ப பாருங்க, முதலாவது இந்த சூரா சொல்ற கருத்து என்னண்டா, இஸ்லாமிய கண்ணோட்டத்துல இஸ்லாத்துக்கான வெற்றி சொன்னா என்னது, இஸ்லாம் வெற்றி அடைகிறேன்னு சொன்னா கருத்து என்னது இந்த சூரா சொல்லு. முதலாவது வசனம் சொல்லு பாருங்க, முதலாவது வசனத்தை, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜன். இப்ப சாதாரணமாக பார்த்தா நஸ்ருல்லாஹ் வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்து விட்டால் என்று சொன்னா போதும் மாதிரி இருக்கும், அப்படித்தானே? அல்லாஹ்வுடைய வெற்றியும் உதவியும் வந்தால் சரி, அவ்வளவுதானே. அதுக்கு மேலே ஒரு ஐத்தன்னாச எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜன் ஏன் சொல்லணும்? விளங்குதா? இப்படி சொன்னால் போதும். உண்மையில சாதாரணமா பார்த்தா இப்படி சொன்னா போதும். அல்லாஹ்வுடைய வெற்றியும் அல்லாஹ்வுடைய உதவியும் வந்தால் சொன்னா சரி, விஷயம் முடிஞ்சு. பின்னால இந்த சொல்ல ஏன் வந்தது? ஒரு ஐத்தன்னாஸ் எதுகுலூன ஃபீ தீனில்லா அஃப்வாஜன் என்ன வசனம் எந்த கருத்தை குறிக்கும்? இஸ்லாமிய கண்ணோட்டத்துல சும்மா நாடுகளை வெற்றி கொள்றதல்ல வெற்றி. நிறைய நாடுகளை பிடிச்சி ஆள்றது, ஒரு குறிப்பிட்ட நாட்டோட போராடி வெற்றி பெறுறது, இதெல்லாம் வெற்றி. உண்மையில எது வெற்றிண்டா இதுதான் வெற்றி.
இதுதான் வெற்றி. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக மக்களும் நுழையணும், அப்பதான் வெற்றி. வெறுமனே நாட்டை பிடிக்கிறால வெற்றி. அந்த கருத்தை உணர்த்தத்தான் இதை சொன்ன. ஒரு ஐத்தன்னாச யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜன் சொல்ல காரணம் எல்லா சாதாரண கண்ணோட்டத்தில் இவ்வளவுதான். நாட்டை பிடிச்சால் வெண்டாச்சு, சரியா? அல்லாஹ்வுடைய உதவி வந்துட்டு, இந்த குறிப்பிட்ட ஒரு யுத்தத்தில் வெற்றி பெற்றால் அல்லாஹ்வுடைய உதவி வந்துட்டு நாங்கள் அதில் வெற்றி பெற்றோம். சாதாரணமாக சொன்னா அதான் கருத்து. ஆனா இஸ்லாமிய கண்ணோட்டத்துல மக்களும் சேர்த்து இஸ்லாத்துள்ளுக்கு நுழைந்தாதான் வெற்றி பூர்ணமாகும், அல்லது வெற்றியாகும். எல்லாத்தையும் வெற்றி ஆகாது, சும்மா நாடு பிடிச்சாதான். இஸ்லாத்துடைய நோக்கம் நாடுகளை பிடிக்கிறதல்ல, கொள்கையை பரப்புறது. அப்படித்தானே? இஸ்லாம் ஒரு கொள்கை. அப்ப இன்னொரு மாதிரி நாங்க சொன்னா கொள்கை வெற்றி பெறுதல், இதுதான் உண்மையில வெற்றி. கொள்கை வெற்றி பெறுவதுதான் உண்மையில வெற்றி. நாட்டொண்ட பிடிச்சி ஆள்வதல்ல, நாடனை பிடிச்சி ஆட்சி செய்வதல்ல. அந்த கருத்தை தான் இந்த வரைத்தன்னாச எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜன் இந்த வசனம் காட்டும். அப்ப இது இந்த சூரா சொல்ற முதலாவது எங்களுக்கு உணர்த்துற கருத்து. சரியா? இஸ்லாமிய வரலாற்றுல ஆரம்ப கால பிரிவு இந்த கருத்தோடு இருந்து வரைத்தன்னாச எதுகுலூன